ஜாமான்லாம் விளக்கிட்டு அப்புறம் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். தேங்காய் உடச்ச தேங்காய் இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்க இருந்து அதை மட்டும் வச்சு கொடுத்துருவேன். போகலடா, அதெல்லாம் வியூஸ்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க இப்போ.
மெயின் ஃபோக்கஸா அதுதான் இருக்கும்.
ம். ஏன்னா அப்பா வரது லேட்டாகும். கொஞ்சம் லேட்டாக செஞ்சால் அது வீணாக போகாமல் இருக்கும்னு பார்த்தேன். தேங்காய் சட்னி கொஞ்சம் லேட்டாக செஞ்சால்.
இல்ல அதுதான் சாதம் இருந்தா ஓகேன்னு யோசிச்சுட்டேன். காலையில சாப்பாடு கிச்சடி சரி சரி கொஞ்சம் தக்காளி போட்டு
ம்.
பண்ணி போன பார்த்தாலும் பண்ணி எனக்கு தெரியல கரெக்டா.
ம். ம்.
நீ போன பார்க்கணும் சொல்லிட்டு
அப்படி.
ஸ்பூன் அப்படியே வச்சிருந்தாரு. திருப்பி இன்னும் கொஞ்சம் பூண்டு அதிகம் போட்டு.
ம்.
Hi, hello, hello, welcome, welcome to my channel. வாங்க வாங்க, வணக்கம். இருக்கீங்க? வந்ததுக்கு தயவு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். Hi, hello, hello, welcome, welcome to my channel. வேறு அவங்க சீக்கிரமாக செஞ்சிருவேன்டா. ஃபஸ்ட் செய்து ரொம்ப ஈஸி, சீக்கிரம் செஞ்சிருவேன். எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிருவேன்டா. இன்னும் யாரும் வரல, 7 நிமிஷம் ஆகுது, இன்னும் யாரும் வரலடா. நான் வந்து பேசிட்டு டக்குன்னு சரி அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன். ஒருத்தன் வந்தாங்க, அதுக்கு போயிட்டாங்க.
நாம் இப்போ வந்து இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இப்போ இருக்கிற இந்த அவதியான உலகத்தில், இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு தேவை என்ன? பொறுமையா, இல்லை வீரமா, தைரியமா, முயற்சியா, உழைப்பா, என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இப்போ இந்த இடத்துல இப்போதைக்கு நமக்கு தேவையானது சாமர்த்தியம்தான். சாமர்த்தியத்தோட சாதுரியம்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான். ஒரு வலிமை மிக்க சிங்கத்தை வந்து நாம் வந்து கூண்டில் அடைச்சி போடலாம். ஆனால் அந்த தந்திரமிக்க ஒரு நரியை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. சாதுரியமாக நடந்து தப்பிச்சுக்கும். சிங்கம் என்ன செய்யும்? வீரத்தோடு போராடும், கஷ்டப்படும், முயற்சி பண்ணும், அதை கூட கூண்டுல அடைச்சிடுறாங்க. ஆனால் நரி மாட்டாது சீக்கிரத்தில். அதனால இப்போ இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு நமக்கு தேவையான ஒன்று இருக்குது. அது எதுன்னா அது சாதுரியம். நம்ம வந்து அது நரி போல கன்னிங்கா தந்திரமாக இருந்து கன்னிங்கா இருந்து மற்றவங்க கெடுக்க போகிறதில்ல. நம்மளை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் நம்மளை முன்னேற்றிக் கொள்வதற்காகவும் நம்முடைய வேலைகளை வந்து நாம் திறம்பட செய்வதற்காகவும் இந்த சாதுரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்தந்த கால நேரத்துக்கு ஏற்ப சூழலுக்கு ஏற்ப சாதுரியமான முறையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் இப்படி அமைத்துக் கொள்வது மிக மிக முக்கியமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். வீரத்தை விட வேகம் சாதுரியம்தான் மேலானது. அதுதான் இப்போதைக்கு நமக்கு தேவையான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம சாமர்த்தியத்தையும் இந்த சாதுரியத்தையும் பயன்படுத்தணும். அதனால மற்றவங்களுடைய அழிவுக்கு நம்ம கெடுக்கிறதுக்காக அதை பயன்படுத்தக்கூடாது. நம்முடைய நன்மைக்காகவும் நம்முடைய கன்வீனியன்ட்டாக நம்ம இருக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக நம்ம ஃபீல் பண்ணுவதற்கும் இந்த சாதுரியங்கிறது இப்போ இருக்கக்கூடிய இந்த பரவ மிக மிக முக்கியமான ஒன்று. அதை நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும். ஏன்னா உலகம் இப்பொழுது அப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ எதுக்குமே முக்கியத்துவம் இல்லாமல் போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. இந்த கருத்தை நான் வந்து உங்கள்கிட்ட திணிக்கல, பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாராவது லைவ்ல வரீங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் யாரும் வரல. நீங்கள் வந்தீங்கன்னா மேற்கொண்டு பல கருத்துக்களை நம்ம பேசலாம். இப்போல்லாம் யாருமே வரதில்லை, என்ன காரணம்னு புரியல. ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
உங்களுடைய மேலான ஆதரவை தந்து சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ உங்களுடைய பெயர் இப்பொழுது கிட்டத்தட்ட 1100 எட்டி இருக்கிறது சப்ஸ்கிரைபருடைய எண்ணிக்கை. இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க, ஆனால் வீடியோவை வந்து லைவ் வீடியோலாம் போட்டால் இப்போலாம் யாரும் பார்க்கறதுக்கு வரதே இல்லை பக்கத்தில். முதல்லாம் எல்லோரும் வந்துகிட்டு இருந்தீங்க. வந்துகிட்டு இருக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கும் நிறைய ஆன்மீக கருத்துக்கள், வள்ளல் பெருமானுடைய அந்த சன்மார்க்க கருத்துக்களை எல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களும் நல்லா மகிழ்ச்சியோட, ஆர்வத்தோட, நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் யாருமே வரதில்லை. எப்போ வந்தாலுமே இப்போ பூஜ்ஜியத்தில் தான் நிற்கிது. என்ன காரணம்னு ஒன்றும் புரியல. என்னுடைய டைமிங்லாம் சரியில்லையா? நீங்கள் பார்க்குற நேரமும் நான் போடுற லைவிங் டைமும் கிளிக் ஆகாமல் இருக்கிறது தான் ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். 90% காரணம் அதுவாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் நான் போட்டிருக்கிற காலகட்டத்தில் நான் போடுற லைவும் நீங்கள் பார்க்குற அந்த வீடியோ டைமும் ஏறக்குறைய ஒன்றா கிளிக்கான நேரமாக இருந்திருக்குது. அதனால் நிறைய அன்பர்கள், நிறைய சன்மார்க்க உள்ளவங்க, நல்ல உள்ளவங்களாக வந்து உங்களது மேலான ஆதரவு தந்தீங்க. வெளிநாட்டிலேருந்து வெளி அன்பர்களாக வந்தீங்க. ஆனால் இப்போ யாரும் வரதில்லை. நான் முதல்லாம் ஒரு நிமிஷம் தான், 2 நிமிஷம் தான், அதுக்குள்ளாரையே யாராவது வந்துருவீங்க. குறைந்தபட்சம் ஒரு 5 பேராவது வந்து இருந்தோம். இப்போ எதுவுமே வரதில்லை. என்ன காரணம்னு புரியல. நானும் என்ன காரணம்னு கேட்டும் வீடியோ போட்டுட்டேன், லைவ் போட்டுட்டேன், டைமிங் மாறி இருக்குன்னு சொல்லி போட்டுட்டேன். இந்த நபர்கிட்ட என்ன காரணம்னு கேட்டுட்டேன். இருந்தாலும் ஒரு 1 or 2 பேர் ஒரு காரணம் சொல்லிட்டு போது அதே வந்து எல்லாருக்கும் அதே ஈக்குவலாக இருக்காது இல்லை, அதையும் திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதான் ஷார்ட்ஸ் ஓரளவுக்கு வீடியோஸ் போகுது, எல்லாம் பார்க்குறீங்க, அது கொஞ்சம் இருந்தாலும் இந்த லைவ்ல டைரெக்டாக அவங்ககிட்ட பேசணும்னு ஒரு ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் லைவ் போடும்பொழுது ஏமாற்றத்தோடு தான் போக வேண்டியது. அதுதான் என்னன்னு தெரியல. எப்பொழுதும் தொடர்ந்து ரெகுலராக வரக்கூடியவர்களும் அவங்களாலையும் இப்பொழுது இந்த லைவ் அட்டன் பண்ண முடியவில்லையே என்று நினைக்கின்ற பொழுது கொஞ்சம் அதே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சரி, இருந்தாலும் நீங்கள் வருவீங்கங்கிற நம்பிக்கையோடு காத்துட்ருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். யாராவது வந்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நல்ல கருத்துல பேசலாம். எனக்கும் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மணி ஆயிடுச்சு.
ஏன்னா.